2025 புத்தாண்டு பலன்களை பார்க்கும்பொழுது இந்த ஒரு 5 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுது என்றும் சொல்லப்படுகிறது. முதலாவதாக ரிஷபராசி. வேறு தொழிலுக்கு செல்ல தலைநையை தீர்த்திருந்தால் தயாராக இருங்கள். 2025 சம்பள உயர்வு வாய்ப்பு உண்டாகும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல காலம் வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மிதுன ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். வணிகத்துறையில் லாபம் ஈட்டலாம். தொழில் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கன்னிராசி. தங்கள் தொழில் வாழ்க்கையில் கவனம் செலுத்த வேண்டும். நிதி வளர்ச்சிக்கு வாய்ப்பு அதிகம். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். புதிய நேர்காணல் வாய்ப்பு உண்டாகும். அடுத்ததாக துலாம் ராசி. வேலை உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் ஈட்டலாம். வருமானமும் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கடைசியாக விருச்சக ராசி. இந்த ராசிக்காரர்கள் தொழிலில் அங்கீகாரம் பெறலாம். நிதி ரீதியாக லாபம் கிடைக்கும். படிப்பவர்களுக்கு நல்ல நேரம். வேலையில் பதவி உயர்வு பெற அதிக வாய்ப்பு உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.